டேய் குட்டுக்காலிக்கு, டேய் அஞ்சு விட்டுலாங்கடா. டேய் ஊருக்கு வச்சு நல்லா இருப்பியாடா பாவி.
பாருடா டேய் புள்ளைங்க, இந்த மாதிரிலாம் ஏடா கூடமா பேசுறா இந்த இடத்துல நான் இருக்கவே மாட்டேன்டா. போடா நான் போறடா.
ஜனகணமன கதி நாயக ஜெயக பாரத பார்க்க நீ வா.
அட போடா, அரபியா போயிட்டு நான் ஏடா இருக்கிறேன்.
ஏய் ஓடி அடிங்கம்மா அண்ணன்.
அட போடா.
ஐயோ ஓட்டாச்சி மெச்சல் மாடு பண்ணிக்கிறாங்கப்பா. என்ன ராஜா?
டேய், இனிமேல் தேவ சபையில் என்னால் ஆடவே முடியாது.
ஓ ஆ அழகா வாணா வாணா.
போயிட்டு வரண்டா, வரேன்.
ஐயா நாட்டியம் சிறப்பாக முடிந்து விட்டது.
ஆட்டம் முடிந்து விட்டது.
ஆ
நாட்டிய பெண்களே, அரம்பா ஊர்வசி மேனகா திலோத்தமை, உங்கள் கரத்திலே கொடுத்த மலரை தாருங்கள்.
சுவாமி.
இப்படி
அப்படியா சுவாமி? ரம்மணி மலர் இருந்தார்கள் சுவாமி.
என்ன இது?
இதோ பாருங்கள் சுவாமி, மேனகை தருகிறேன், இந்தாருங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள்.
சுவாமி, இத பாருங்கள், திலோத்தமையின் மலர்.
இவர்கள் கரத்திலே கொடுத்த மலர் கசங்கி விட்டு இருக்கிறது.
சுவாமி, சிறந்தாட்சி கொடுக்க மலர்களை பெற்றுக் கொள்ளுங்கள் சுவாமி.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன ஆச்சரியம் இருக்கிறது!
சிரிக்கிறியம்மா நீ சிரிக்க
இவர்கள் கருத்திலே கொடுத்த மலர் கசங்கி நசங்கி இருக்கிறது.
அந்த மரியாதை கத்துக்கிட்டு ஓட போற நீ.
ஊர்வசி, ஊர்வசி,
சுவாமி, என்னுடைய கரத்தில் கொடுத்த மலர் சுவாமி.
ஆஹா ஆஹா, பலே பலே, அற்புதம் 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 அற்புதம்.
வாரண்டி.
ஊர்வசி, உன் கரத்திலே கொடுத்த இந்த மலர் வாடாமல் வதங்காமல் கசங்காமல் அப்படியே இருக்கிறது என்றால் இதிலே நாட்டியத்தில் சிறந்தவள் யார் தெரியுமா?
யாருங்க?
ஊர்வசி மருமலே.
பலே பலே பலே.
ஊர்வசி
சுவாமி நிறுத்துங்க சாமி, சுவாமி நிறுத்துங்க சாமி. ஏன் சுவாமி, நாங்கள் ஐவர் ஆடியதோடு ஆட்டியும் ஆடினோம். ஆனால் நாங்கள் ஆடியது சரியில்லை, ஊர்வசி ஆடியதுதான் சரி என்று சொல்கிறீர்களே. ஏன் நாங்கள் ஆடவில்லையா? ஏன் பாடவில்லையா?
கீக்கவில்லையா?
இன்னத்துல கேட்கலையா? எனக்கு கேட்கலையா?
ஆடி ஆடி கீக்கவில்லையா?
அப்படி இருக்கும் பொழுது ஐவர் ஒன்றாக நாட்டியம் ஆடினோம், ஊர்வசி தான் சிறந்தவர் என்று சொல்கிறீர்களே, எந்த விதத்தில் ஊர்வசி நாட்டில் சிறந்தவர்?
அவள் தான் சிறந்தவள்.
எதை வச்சு சொல்றீங்க?
நாட்டியத்தில் மலரை கசங்காமல் கரத்தில் வைத்துக் கொண்டு ஆடி இருக்கிறார்.
மலர் மீதும் கவனத்தை வைத்து நாட்டியத்தின் மீதும் கவனத்தை வைத்து நாட்டியம் ஆடி இருக்கிறார்.
அதனால் தான் நாட்டியத்தில் சிறந்தவள் ஊர்வசி.
பலே.
இதோ பாருடி அரம்பை, இந்த சாமியாருக்கு என்னடி தெரியும்?
என்னடி என்னடி தெரியும்?
இவரோ கானகத்திலே வசிக்கக்கூடியவரு, அதனால அவருக்கு ஒன்றும் தெரியாதடி.
ஆமா,
அவர் தெரியாம சொல்றாரு. நீ ஏன்டி சோகமா இருக்க?
என்னடி கானகத்திலே காய்கனி புசிக்கக்கூடிய இவரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த நாடகத்தின் அருமை பெருமை இவருக்கு என்னடி தெரியும்? நாடகத்தை பத்தி தெரியாத ஞான சூனியண்டி, ஞான சூனியம்.
ஏண்டி
ஏ பாய்ங்க கம்முனு முடிய. ஐயோ அடி பாப்பாட்டி முண்டிக்கிறேன்.
ஏண்டி ஏய், அது மட்டுமாடி, இந்த முனிவர் யாருடி?
சொல்லுடி சொல்லுடி.
கானகத்திலே காய் கடிக்க புசித்தி துணி நூறி குடித்தி அதனின்றி உயிர் வாழ்வன் இவன். இவனுக்கு என்ன தெரியும் நம்ம நாட்டியத்தை பத்தி?
பெண்களே,
நம்ம நாடியத்தை பத்தி குறை சொன்னாரா? அதை கேட்டுக்கொண்டு நிக்கிற மாதிரி தெய்வ இந்திரன் இவன் மட்டும் யோகியமானவனடி.
பூபதி யோகினால
ஒரு நேரத்திலே கௌதம முனிவருடைய மனைவி அகலிகை அடைய வேண்டும் என்பதற்காக கௌதம முனிவர் போல் வேடம் அணிந்து அடைய சென்றான்.
எல்லா விஷயமும் தெரிஞ்சு அவளுக்கு.
பார்த்தார் கௌதம முனிவர், அடே தேவ இந்திரா, என் மனைவி என்று தெரிந்திருந்தும் என் மனைவிடத்திலே சேர வருகிறாய் என்று ஒரு யோனிக்காக ஆசைப்பட்டதனால் உன் உடம்பெல்லாம் யோனியாக போக கடவுள் கொடுத்தார் சாபத்தை.
ஓ my God, போச்சுடா வாய் முன்னிக்கோ. ஏய்
அந்த சாபத்தை பெற்றவன் இந்த தெய்வ இந்திரன். இவனுக்கு இன்னாடி தெரியும்.
அது மட்டுமா, இதற்கான தேவபூபதி அவர் இன்னும் சாதாரண ஆளே கிடையாது.
என்ன சொல்லுடி?
ஒரு கல்லுக்கு புடவை கட்டி இருந்தா கூட அது ஆனா பெண்ணான்னு துணியை தூக்கிட்டு பார்க்கிற வர்க்கம் அவரு.
இவன் தேர மாட்டேங்கிறா.
அவர் நாட்டத்தை சொல்ல மாட்டாரா?
ஆமாடி, அதனால தான் நீ அவரு சொல்றாரு.
ஆஹா,
ஆணவ பிடித்தவர்களே, பெண் என்றால் அடக்க வேண்டும். அடக்கம் இல்லாத பெண்கள் பெண்களே இல்லை. அடக்கம் அமரரை ஒழிக்கும்.
அடகாத்து அன்றாயிரம் சீக்கு மலாஜாபா ஊபச்சா.
அடக்கம் இல்லாமல் மலரை கரத்தில் வைத்துக் கொண்டு ஆடினால் கசங்கி விட்டது மலர்கள். அதனால் தேவலோக தலைவன் என்று பாராமல், குருமகான் என்று பாராமல் வாய்க்கு வந்தவாறு பேசுகிறீரே, இந்த தேவலோகத்திலே நீ இருக்க தகுதியற்றவர்கள்.
ஏன்
அதனால் உங்களுக்கு கொடுக்கிற சாபம்.
சாபமா?
பெண்களே,
<laughs>
ஏண்டி ஏண்டி அந்த முடிவை சாப்பாடுனா சொல்ல சொல்ல நீ நாங்க சாப்பிட்டு போறோம்.
மேல தட்டணுமா?
சாபமாவது பலிக்கத்தாவது.
இவராவது சாபத்தை கொடுக்கறதாவது, இவர் கொடுக்கிற சாபம் நம்மளுக்கு ரெண்டா பொழந்துடுமா?
ஆமாண்டி, தின்றத்துக்கு தான் இருப்பீங்க நீங்க.
ஆமா
இங்க நாட்டத்தில் காட்டவில்லையே உங்கள் வீரத்தை.
சாமி, கொலை கொலை சாமி, நீ கொலைப்பேன்னு கேக்குறான்.
ஆணவ பிடித்தவர்களே, உங்களுக்கு கொடுக்கிறேன் சரியான தாபம்.
என்ன சுவாமி?
எங்களுக்கு சாபமா?
சரியான சாபமா? என்ன சாபம்?
செய்த தவறுக்கு தண்டனை அனுபவித்தே தர வேண்டும். நீங்கள் பூலோக சென்று ஒரு மன்னனுக்கு மகளாக பிறந்து தாசி வேசி விபச்சாரி என்று இந்த உலகமே ஏச வேண்டும். கொடுத்தேன்.
நீங்களாவது உங்க சாபமாவது. நான் என்ன செய்யறது? பூலோகத்திலே ஒரு நாட்டு மன்னருக்கு மகளாக பிறந்து தாசி என்றும் வேசி என்றும் பெயர் எடுத்து பின்பு வர வேண்டும் என்று சொல்கிறீர்களே சுவாமி, உங்க சாபம் என்ன சாமி செஞ்சிடும்? ஏய், இந்த பாருங்கடி, எனக்கு இந்த இடத்துல நாட்டியம் ஆடி பிடிக்கல.
என்னடி
இனிமே நான் இங்க நாட்டியம் ஆட முடியாது. நீங்களும் நாட்டியம் ஆட தேவையில்ல. நான் பூலோகம் போறேன். நீங்க வந்தா வாங்க, வரல போங்க.
ஆமாம்மா வேணாம்மா, ரவை இருந்துட்டு போம்மா, கொஞ்சம் இருமா, ரவோண்டி இரு.
டேய் இல்லடா, என்ன தீர்த்துட்டு போடா. நான் இருக்க மாட்டேன்டா. டேய், நான் இருக்க மாட்டேன்டா. தச்சி இருக்க மாட்டேன்டா.
ஆ
இனி இந்த பூலோகம் இந்த நாட்டியத்துல நான் நாட்டியம் ஆடவே மாட்டேன். ஆட மாட்டேன், ஆட மாட்டேன், போடா, ஆட மாட்டேன்.
ஏண்டா எப்போது எங்கள் நால்வரை அவமானப்படுத்தினாரோ இனி முதற் கொண்டு நான் இந்த சபையில் ஆட மாட்டேன்.
ஐயோ,
ரொம்ப இல்லாத சபையா ரண சபையா போயிடுச்சு. நான் மட்டும் ஏன்டா இருக்க போறேன்?
ஆமா, பார்த்து போ, படி வழுகுதுமா, படி வழுகுது, பார்த்து போ.
நான் போயிட்டு வரேன்டா.
இதோ பாருடா டேய் புரோகிதே, இந்த மாதிரிலாம் ஏடா கூடமா பேசுறா இந்த இடத்துல நான் இருக்கவே மாட்டேன். நான் போறேன்டா, நான் போறேன்டா.
ஜனகணமன கதி நாயக ஜெயக பாரத பார்க்க நீ வா.
அட போடா, அரபியா போயிட்டு நான் ஏடாங்கிறேன்.
ஏய் ஓடிய அடிங்க
அட போடா.
ஐயோ ஓட்டாச்சி மெர்சல் மாடு போயிட்டாப்பா. என்ன ராஜா?
டேய், இனிமேல் தேவ சபையில் என்னால் ஆடவே முடியாது.
ஓ ஆ அடகா வேணாம் வேணாம்.
போயிட்டு வரண்டா, வரேன்.
சுவாமி, இதுவரையில தேவலோகத்தில் எந்தவித குறையும் இல்லாமல் நாங்கள் ஐவரும் ஒன்றாக ஆடிக்கொண்டிருந்தோம்.
ஊர்வசி,
என்ன விதியோ நாங்கள் பிரிந்து விட்டோம் சுவாமி. அவர்கள் இல்லாத இந்த தேவலோகத்தில் என்னால் இருக்க முடியாது. ஆகையினால் அவர்களுக்கு எப்படி சாபத்தை கொடுக்கிறோ அதே போன்று எனக்கு சாபத்தை கொடுத்து பூலோகம் அனுப்பிவிடுங்கள் சுவாமி.
ஊர்வசி, அவர்கள் ஆணவம் பிடித்தவர்கள், அடக்கமில்லாத பெண்கள்.
சுவாமி,
அதற்காகத்தான் அவர்கள் தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டேன். நீ எதற்காக பூலோகம் செல்ல வேண்டும்? வேண்டாம். நீ ஒருவனே தேவேந்திர சபையில் நாட்டிய ஆடும் சிறந்தவனாக இருப்பாய்.
சுவாமி, நீங்கள் எத்தனை முறை சொன்னாலும் சரி, ரம்பை ஊர்வசி மேனகை என்று சொல்லக்கூடிய நாங்கள் ஐவரும் ஒன்றாக ஆடிக்கொண்டிருந்தோம்.
ஓ,
என்னால் தனித்து ஆடவே முடியாது. உங்கள் பேச்சை என்னால் கேட்கவும் முடியாது.
பாவம், பரிதாபம். அவர்களை விட்டு பிரிய உன்னால் முடியாது. அவர்களோடுதான் இருந்தால் நாட்டில் சிறப்பாக இருக்கும்.
உண்மைதான்.
ஊர்வசி, அவர்களுக்கு கொடுத்தது சாபம், உனக்கு தருகிறேன் நல்ல வரம்.
சாபம் அப்படியா?
நீயும் பூலோகம் சென்று ஒரு பூசாரிக்கு மகளாக பிறந்து உத்தமி, பத்தினி, பதிவிரதை என்று பேரெடுத்து சிறப்பான தேவமாக வருவாய்.
சென்று பிறந்து அப்படியே ஆகட்டும் சுவாமி.
குருமகனே, தேவேந்திரா,
நீங்கள் வந்தீர்கள், நாட்டியம் ஆடினார்கள் ரம்பா, ஊர்வசி, மேனகா, திலோத்தமை என்று சொல்லக்கூடிய பெண்கள். ஆனால் நீங்களோ சாபத்தை கொடுத்து பூலோகத்தை அனுப்பிவிட்டீர்கள். ஆனால் இந்த தேவ உலகத்திலே நாட்டியம் ஆடக்கூடிய பெண்களே இல்லையே, எனக்கு என்ன வேலை? ஆனால் இந்த வாள் தேவையில்லை, விடுங்க.
தேவேந்திரா, வேண்டாம், நான் சொல்வதை கேள். நீயும் போக வேண்டாம்.
இந்த மணி மகுடம் தேவையில்லை, பெற்றுக்கொள்கிறேன்.
வேண்டாம் தேவேந்திரா, நான் சொல்வதை கேள்.
நானும் பூலோகம் செல்கின்றேன், சென்று வருகின்றேன்.
தேவேந்திரா, நான் சொல்வதை கேள். தேவேந்திரா, என்ன இது? வேண்டாம்
ஏ குட்டுக்காலிக்கு ஏ அஞ்சு விட்டுலாங்கடா.
ஏய்
ஏ ஊரு வச்சு நல்லா இருப்பியாடா பாவி. ஒற்றுமையோடு நாட்டில் நடித்திருந்த அனைவரையும் பிரித்து பூலோகம் அனுப்பிட்ட பிறகு எனக்கு மட்டும் என்ன வேலை? நானும் போற பூலோகம் தேவ உலகத்தில் நீ ஆட்டுக்குவ.
ஏய் வேணாண்டா, சொல்றது கேளுடா.
நீ என்ன சொல்றது? நானே கேட்கட்டேன். நான் ஒரு மாதிரியான லூசு. நான் நான் பச்சுன்னு அச்சுடுவேன்.
லூசா?
நானு என்ன லூசா? ஏய் லூசா கேக்குறா? அதான் உங்க அம்மா மணிபாஸ் வாயா. கோவம் வந்து நான் செனாரி விடுவேன், செனாரி.
ஏய் வேணாண்டா, சொல்றது கேளு.
உன்னை விட்டு இருக்க மாட்டேன்.
வாடா, சொல்றது கேளு.
என்னது? ஆனா நீ சொல்லாதீங்க.
என்ன இது? தேவலோகமே விரிச்சோடி போய்விட்டதே. நாட்டிய மாதர்களும் இல்லை, தேவலோக தலைவனும் இல்லை, தேவலோகத்திலே மாதனையும் இல்லை. இதெல்லாம் என் கரத்தில் வைத்துக் கொண்டு நான் என்ன செய்ய போகிறேன்? சரி, இவர்கள் சென்றவர்கள் பூலோகத்திலே என்ன செய்கிறார் என்று இவர்கள் பின்னே சென்று நானும் போகிறேன்.